சிவகார்த்திகேயனுக்கு அந்த பராசக்தி படத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி வந்து சம்பளம் பேசப்பட்டு அவரு அதை வந்து எனக்கு சம்பளமா வேண்டாம்.
ஓகே.
அதே போல தனுஷுக்கும் ஒரு இருபத்தி முப்பத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா பச்சையா சொல்றாங்க, இந்த நடிகைகள்லாம் சப்ளை பண்ற வேலை.
சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு, டிராகன் படத்தோட ஹீரோயின், இதை தவிர்த்து ரத்தீஷ் நடத்தக்கூடிய பார்ட்டியில வந்து விக்னேஷ் சிவனா இருக்கட்டும், அந்த டிராகன் படத்தோடைய ஹீரோயினா இருக்கட்டும், அப்புறம் அஞ்சி குரே, இது மாதிரி பல நடிகைகள் நடிகர்கள் வந்து அந்த அந்த பார்ட்டியில கலந்துக்கிறாங்க. ஸோ அங்கேயுமே முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு கிஃப்ட் தராங்க சார்.
நயன்தாராவை விட்டுட்டீங்களா? நயன்தாராவை விட்டுட்டீங்களா?
ஆ அதான் அதான் எல்லாருமே தான் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு கிஃப்ட் தராங்க. ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குல்ல சார். இந்த ரைடு அப்படியே டோட்டலா இங்க கன்வெர்ட் ஆகுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆ.
இவ்வளோ huge amount of black money வந்ததுன்னா அதை ஒயிட் ஆக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு துறை தான் இருக்குது. ஈஸி ஈஸியா கஷ்டப்பட்டு பண்ணலாம், ஈஸியா பண்ணோம்னா எளிதாக வெள்ளையாக்கணும்னா அதான் ஒண்ணு வந்து சினிமா துறை, இன்னொன்னு ரியல் எஸ்டேட்.
ஆ. கண்டிப்பா.
இப்ப ரெண்டுலயும் திமுகவுக்கு ஆளுங்க இருக்காங்க.
ஆமா.
ரியல் எஸ்டேட்டு மாப்பிள்ளை பாத்துக்கிறாரு, சினிமாவை வந்து மகன் பாத்துக்கிறாரு. இதெல்லாம் நம்ம இது இது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்னு இதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தியேட்டர்களை யார் வினி அந்த விரல் நுனியில கண்ட்ரோல்ல தம்புல வச்சிட்டு இருக்கிறது, எந்த நிறுவனம் எந்த படம் எப்ப வரணும், ரிலீஸ் ஆகணுமா ஆகக்கூடாதா என்பதையெல்லாம் இன்னைக்கு தீர்மானிக்கிறது யாருன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ. ம்.
அதனால வந்துங்க இந்த ரெண்டு துறையில இந்த பணங்களை பாய்ச்சுவார்கள் என்பது எதிர்பார்த்ததுதான்.
ஓகே.
இதான். அப்ப இன்னைக்கு வரக்கூடிய தகவல்கள் வந்து ரொம்ப ஆபாசமா இருக்கு. அவங்களுடைய டைரியில அந்த என்ட்ரிஸ்ல புடிச்சதுல பல தகவல்கள் இப்ப வெளியே உலாவிட்டு இருக்கு. அதாவது சிவகார்த்திகேயனுக்கு அந்த பராசக்தி படத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி வந்து சம்பளம் பேசப்பட்டு அவரு அதை வந்து எனக்கு சம்பளமா வேண்டாம், ஈசிஆர்ல என் பழைய வீடு அதை கட்டி இடிச்சிட்டு இந்த அளவுக்கு பெருசா கட்டி கொடுத்துருங்கன்னு சொல்லி அவரு வந்து அப்படி கைண்டா போட்டாராம்.
என்னென்ன என்னென்ன? ஓகே. ம்.
அதே போல தனுஷுக்கும் ஒரு இருபத்தி முப்பத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க அந்த இட்லி கடையை டைரக்ட் பண்றதுக்காக.
ஓகே. ஆ.
அதே போல வந்துட்டு நம்ம சிம்புக்கும் ஒரு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க. அது அட்வான்ஸா ஃபுல் அமௌண்ட்டா தெரியும். அப்போ பணப்பரிமாற்றங்கள் நடந்திருக்குது. இந்த ஆகாசுக்கு இந்த பணம் எங்க இருந்தப்பா?
ஓகே.
இடி உடைய மெயின் ஜாபே என்னன்னா இந்த பணம் பரிமாற்றம், அதாவது கருப்பை வெள்ளையாக்குற தப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்ட நோக்கம் நல்லது.
ஆமா.
மன்மோகன் சிங் காலத்துலதான் இது உருவாக்கப்பட்டது. அது நோக்கம்.
ம்.
அதாவது எப்பவுமே எதை பண்ணாலுங்க அதை நடத்துறவன் நல்லவனா இருக்கணும்ல.
கண்டிப்பா.
இப்போ காங்கிரஸ் ஆட்சியில நான் மொத்தமா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருந்து சொல்ல மாட்டேன், ஒரு நைன்டி பர்சன்ட் நியாயமா நேர்மையா நடந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த ஆட்சியில பத்து பர்சன்ட் தான் நியாயமா நேர்மையா நடக்கிறாங்க, தொண்ணூறு பர்சன்ட் அரசியல்.
ஓகே.
அந்த பத்து பர்சன்ட் நேர்மையா நடக்கிற ஒரு கேஸ் தான் இந்த TASMAC கேஸ். அதனால சினிமா துறையில நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த விக்ரம் ஜூஜு, அவங்க எல்லாம் வந்து ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நோபடியா இருந்தவங்க.
புரியுது சார். ஆமா.
இவங்கெல்லாம் வந்து எந்த இண்டஸ்ட்ரியிலையும் இன்வெஸ்ட் பண்ணி தொழில் செய்து எதுவும் லாபம்லாம் இல்லை.
ஆ அது அந்த விஷயம் தான் சார். என்னன்னா
ஆனா because they are close proximity with Ratheesh, அவர் கூட இருந்ததால, இன்னும் சொல்ல போனா பச்சையா சொல்றாங்க, இந்த நடிகைகள்லாம் சப்ளை பண்ற வேலை, இது மாதிரி போதைப் பொருள்லாம் கொண்டு வந்து அவரு அப்படி வேலை செய்யற ஒரு ஈன தொழில் தான் அது இல்லையா?
ம். ம்.
இப்படிப்பட்ட ஈன தொழிலை செய்யறவரு ஒரு பதினஞ்சு இருபது வாட்சிங்க ஒண்ணு ஒண்ணு ரெண்டு கோடி மூணு கோடி வச்சு அதை வேற இன்ஸ்டாகிராம்ல போடுறாரு.
சார் இருபது கோடி பன்னெண்டு கோடியா சார்?
ஏங்க முதலமைச்சர் கட்டிருக்கிற வாட்சே நாற்பத்தஞ்சு லட்சம் தாங்க சொல்றாங்க.
பன்னெண்டு கோடியா சார்?
ஏழரை கோடி மக்களை ஆளக்கூடிய
ஆமா, ஆமா. இங்க என்னடான்னா பன்னெண்டு கோடியில பல வாட்சிகள் வச்சிருக்க, அதுவும் டைமண்டு.
இல்ல மா இல்ல இல்ல மாப்பிள்ளை கூட இது மாதிரி நிறைய வாட்செல்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
ஏன் அண்ணாமலை வச்சு இல்லையா, யாரோ நண்பர்கள் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? அதனால பணம் கொழுத்து போச்சுன்னா ஓ அளவுக்கு அதிகமா பணம் வந்தா என்னங்க பண்ண போறாங்க?
ஆமா, ஆமா.
இது மாதிரி கேளிக்கை ஆடம்பரம், அதாவது வாரத்துக்கு ரெண்டு பார்ட்டி நடக்குமா அந்த அப்பார்ட்மெண்ட்ல.
புரியுது. ஆ. ஈசிஆர்ல.
ஆமா, அப்பார்ட்மெண்ட்ல எம்ஆர்சி நகர்ல. இப்ப இதெல்லாம் போலீஸுக்கு தெரியாதா?
ஆமா, ஆமா.
இதெல்லாம் வந்து உளவுத்துறைக்கு தெரியாது? எல்லாம் தெரியும். ஆனா மேல இருக்கிறவங்க போதை வருது, இந்த பக்கம் போதை அற்ற பாதை, போதைக்கு முடிவு கட்டுவோன்னு இவர் சொல்லிட்டு இருப்பாரு. அவங்க ஆளுங்க பூரா போதை மருந்துங்களை எடுத்து, அதுவும் உள்ளூர் போதாதுன்னு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வர வைப்பாங்களாம். இப்ப இது வந்து ராஜா மாதிரி வாழ்ந்திருக்காங்க.
ஆமா, ஆமா.
ஏழை எளிய மக்களின் பணத்தை கொள்ள அடிச்சு இந்த விக்ரம் ஜூஜு, ரத்தீஸு, ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் இன்னும் பெயர் சொல்லப்படாத இவங்களே எடுபடிகளே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விஸ்கி கொடுக்குறாங்கன்னா, அப்புறம் இவங்களெல்லாம் இந்த வேலைக்கு விட்டுருக்கார இளவரசர், அவர் எப்படி வாழ்ந்துட்டு இருப்பாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம். கண்டிப்பா.
அதனால இது வந்து மிக மிக கீழ்த்தரமான கேவலமான ஒரு பிக்சரை தான் தமிழ்நாட்டு அரசியல்ல. பணம் இருந்தா பணத்துக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்றது இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. இது வந்து கோர்ட்ல நிக்குதா நிக்கலையா? இப்ப நான் கேட்கிறேன், கொடநாடு கொள்ளை வழக்குல எடப்பாடி வந்து சம்பந்தப்பட்டுக்கிறார்னு திமுக ஆட்கள் எல்லாம் பேசுறாங்கல்ல, இவங்க என்ன அதெல்லாம் நிரூபணம் ஆயிடுச்சா?
ம்.
புரியுது.
அதெல்லாம் வந்து குற்றச்சாட்டுகள்லாம் வந்து கோர்ட்ல வந்து சொல்லி ஏதாவது தண்டனை கொடுத்துட்டாங்களா?
புரியுது.
அப்போ அதாவது இவங்க யார ஒன்னாலும் சகட்டு மேனிக்கு குறை சொல்லலாம், குற்றம் சொல்லலாம், ஊழல்லாம் அடிமைன்லாம். ஆனா இவங்க போய் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேங்க.
ஆ.
மூணு வருஷமா வந்து நம்ம சிஎம் வந்து நிதி ஆயோக் கூட்டங்கள்ல கலந்துக்கிறதே இல்லை.
ம்.
அதுக்கு என்ன காரணம் சொன்னாரு? அவர் சொன்னது ஆஸ் எ ப்ரொட்டஸ்ட், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடுலையும் நிதி பங்கீடுலையும் ரொம்ப பாரபட்சம் காட்டுறாங்க ஒன்றிய அரசு.
ம்.
அது உண்மையான உண்மை.
ஆமா.
அது இன்னும் தொடருது. இப்போ கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. என்னன்னு, அந்த கல்வி திட்டத்துல வந்து கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடியை கொடுக்காம இருக்காங்கன்னு இப்ப கூட சுப்ரீம் கோர்ட்ல தான் கேஸ் போட்டிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்.
ஆமா.
சோ அந்த கண்டிஷன்ஸ் தொடருது.
ஆமா, ஆமா.
நிதியில வந்து பாரபட்சம் காட்டுறாங்க, ஒரு முறையாக கொடுக்க மாட்டேன்றாங்க. பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸுக்கு வாரி வாரி வழங்குறாங்க, நான் பிஜேபி பார்ட்டிஸ்க்கு வந்து கிள்ளி கொடுக்குறாங்க. இதெல்லாம் கரெக்ட் அவர் சொன்னது. அதுக்காக நான் போய் பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு, டீ பிஸ்கெட் தான் சாப்பிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அவர் அதை நான் போக மாட்டேன்னு பகிரங்கமா அறிவிச்சு புறக்கணிச்சார். நான்லாம் அதை வரவேற்றேன், கரெக்டு தான்.
ம். ம். ஆமா.
மூணு வருஷமா மூணு கூட்டம் கலந்துக்கவே இல்லைங்க. இப்ப இன்னைக்கு அதே சுச்சுவேஷன் தான் இருக்கு.
கண்டிப்பா.
அப்புறம் திடீர்னு இன்னைக்கு தமிழ்நாட்டின் நிதி உரிமை கேட்க போறேன் அப்படின்னு கிளம்புறாரு. இது எடப்பாடி அமித்ஷாவை பார்க்க போனதுக்கு மாதிரி தானே இது.
அதேதான், அதேதான்.
அவரு அவரு அதிமுக இல்ல இல்ல டெல்லியில இருக்கிற கட்டப்பட்ட அதிமுக தலைமையகத்தை பார்வையிட போறேன்னு அவர் அஞ்சாறு கார் மாதிரி அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தாரு.
ஏன்னா இப்ப அவரு டெல்லி போறாரு, இங்க வந்து ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஆமா.
இவரு because is chief minister டக்குன்னு வந்து நான் இது டெல்லிக்கு போறேன் கேட்டா நிதி ஏன்பா இவ்வளவு நாளா போல, அப்ப சொன்ன காரணம்லாம் இப்ப இல்லாம ஆயிப்போச்சா?
அதேதான். இல்ல அப்ப இடி ரைடு நடக்கல, இப்ப இடி ரைடு வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்க, திமுக அதிமுக இரண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்.
ஓகே.
ஆட்சியில இருந்தா எப்படியெல்லாம் மோசமா நடந்துக்குவாங்கன்றதுக்கு பாஜகவும் திமுகவும் ஒரே மாதிரியான ஒரே என்ன இனத்து பறவைகள். அவங்க இடியை மிஸ்யூஸ் பண்ணா நீ சிபிசிஐடியை மிஸ்யூஸ் பண்ணுவ. இந்த பக்கம் ரெய்டு நடந்துட்டு இருக்குது, டாஸ்மாக்ல விசாரணை நடக்குது.
புரியுது.
இந்த பக்கம் சிபிசிஐ சேவூர் ராமச்சந்திரன் தமிழ்நாடு முன்னாள் அதிமுக அமைச்சர் வீட்டுல ரெய்டு பண்றீங்க. புரியுதுங்களா? நீங்க என்ன ரொம்ப, அதுவும் நாலு வருஷம் கழிச்சு அஞ்சாவது வருஷத்துலதான் ரெண்டாயிரத்தி இதுல இருபத்தி ஒண்ணுல ஆட்சியில இருந்தவனுக்கு இன்னைக்கு வருது.
புரியுது. ஆமா.
அதனால both are in the same இதுதான், போட் தான், sailing in the same boat தான். அது அதிமுகவா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஆல் are same sailing இந்த. அதனால இந்த மாதிரி சில விளையாட்டுகளை காட்டி பண்ணுவாங்க. ஆனா மாற்றம் தமிழ்நாட்டுல வருங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
புரியுது.
மாற்றத்துக்கான ஒரு தூதுவராகத்தான் நான் விஜயை பார்க்கிறேன்.
புரியுது சார்.
இவர் ஒரு பக்கம் முதலமைச்சர் வந்து போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குகிறோம், போதை பாதையை விட்டொழிங்கள்னு வீடியோ போட்டுட்டு இருக்காரு, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவருக்கு நெருக்கமானவர்கள், இவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், புள்ளிகள், முக்கியமான தொடர்பு உள்ளவங்கெல்லாம் போதை மருந்து உள்பட வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுல இருந்து எல்லாம் போட்டு குத்தாட்டம் போடாத குறைதாங்க.
ஆ.
அதாவது இது வந்து கேட்பதற்கே ரொம்ப அவமானமா இருக்கு. மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு, அதுவும் அந்த மக்கள் யாரு, இந்த TASMAC பணம் கொடுக்குறவன், if repeated don't mistake me, யாருங்க இந்த TASMAC பணம் கொடுக்குறான்? பெரிய பெரிய பணக்காரங்களா கொடுக்குறாங்க?
புரியுது சார்.
இந்த ரெவன்யூ எங்க இருந்து ஜெனரேட் ஆகுது?
இல்ல, இல்ல.
அப்பாவி மக்கள், படிக்காதவன், ஏழை எளியவர்கள், கடைகோடியில இருக்கிறவன், ஒப்பந்த தொழிலாளி, டெய்லி வேஜ் ஏர்னர்ஸ், தினக்கூலி, அன்றாடம் காட்சிகள், இவங்கெல்லாம் நாங்க வந்து கவலையை மறக்கிறதுக்குன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இந்த மதுவுக்கு அடிமையாறாங்க.
ஆமா. டெய்லி டெய்லி சம்பளம் வாங்குறவங்க தான் குடுக்குறாங்க. ஆமா, ஆமா.
அப்ப இந்த பணம் ஏழைகள் கண்ணீர் கூர்வாளுக்கு சமம்ங்க. ஆனா இன்னைக்கு அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இவனுங்க ஒரு பாட்டில் விஸ்கி எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாயில குடிக்கிறானுங்கன்னா, ஒரு கேளிக்கை ஒரு விருந்து வச்சாருன்னா ரித்தீஷ், ஊஎஸ் ரித்தீஷ்ங்க, அவர் என்ன அம்பானியா அதானியா? அவருக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது? அப்ப இதெல்லாம் நோண்டுவாங்கல்ல, இதெல்லாம் நோண்டுவாங்க.
சார், இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு விஷயம்.
இதெல்லாம் உண்மை இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா?
கண்டிப்பா சார்.
டெக்னிக்கலா இடி வந்து இதுல தலையிடலாமா, இடி வந்து இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு டெக்னிக்கலா you can question the E D. ஆனா மாறலா வந்து இதெல்லாம் நடக்கல. இந்த இந்த இப்ப நான் கேட்கிறேன், நாற்பத்தோரு எஃப்ஐஆர் போட்டு ஏழு வருஷம் ஆச்சு இல்ல? திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி பதினேழுல இருந்து இது போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் எல்லாம் இன்னைக்கு க்ளோஸ் பண்றதுக்கெல்லாம் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல சில மேதைகள் முடிவு பண்ணி தான் இப்போ உனக்கு எஃப்ஐஆரை வச்சு தானே இடி உள்ள நுழைஞ்சது.
ம். ம்.
அந்த எஃப்ஐஆரையே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அவங்க நுழையிறதுக்கே வழி இருக்காதன்னெல்லாம் புத்திசாலி கோட்டையில உட்காந்துருக்க சில ஐஏஎஸ் அதிகாரிகள் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதற்கு ஆப்பு வைக்கிறதுக்காக தான் ஒரு ஆள் வந்து கேஸ் போட்டு சிபிஐக்கு இந்த வழக்கெல்லாம் பண்ணணும்.
ம், ம்.
அது இப்ப சென்னை ஹைகோர்ட்ல வர வந்திருக்கோம்னு நினைக்கிறேன், இல்ல வரும் இன்னைக்கு நாளைக்கோ.
புரியுது சார்.
அப்போ இது வந்துங்க தப்பு செய்தவங்க தப்ப முடியாதுங்க.
புரியுது சார்.
இவங்க வந்து இடி வராதுன்னா சிபிஐ வரும்.
புரியுதுங்களா? இடிக்கு இதுல எல்லை இல்லை, முகாந்திரம் இல்லைன்னா என்ன, நீங்க கொள்ளை அடிச்சா கம்முன்னு விட்டுறணுமா?
சிபிஐ.
யாராவது ஒருத்தர் டாஸ்மாக்ல ஊழல் நடக்கல, கொள்ளை நடக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா?
புரியுது
இவர் ஏன் வந்தாரு, அவர் ஏன் வந்தாரு, இதை ஏன் இப்படி பார்த்தாங்க, இப்படிதான் சொல்லி டெக்னிக்காலிட்டிஸ்ல போறாங்க. தார்மீக அடிப்படையில பெரும் கொள்ளை நடந்திருக்கு.
சார். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு சார். அதாவது இந்த விக்ரம் ஜோஜு அப்புறம் வந்து ரத்தீஷ் இவங்க எல்லாம் வந்து அதர்வா இருக்கார்ல, அதர்வாவுடைய நண்பர்கள், அதனால அதர்வா மூலியமாக தான் இந்த விஷயங்கள்லாம் ஐ மீன் இவங்க வந்து கனெக்ட் ஆனாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமே வெளில தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
இந்த விஷயம்லாம் நம்ம பேசணும்னா விக்னேஷ் சிவன் உள்பட நயன்தாரா எல்லாம் வந்துருவாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப முடை நாற்றம் எடுக்கக்கூடிய நாற்றம் எடுக்கக்கூடிய விஷயம்.
ஆ, பெரிய பட்டியல்.
அதை நம்ம சமூக வலைதளத்துல விவாதிக்கவே வேணாம். டார்க்கான விஷயங்கள். அதாவது ஒரு மனிதனினுடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவனுக்கு மது கொடுத்து, போதை கொடுத்து, பெண்களை சப்ளை பண்ணி இப்படியெல்லாம் வந்து ஆதாயம் அடையக்கூடிய ஆட்கள் இருக்கிற சமூகம் ஒரு கருப்பு சமூகங்க.
புரியுது.
அதை பத்தி நம்ம வெளிச்சம் போட்டு காட்ட வேணாம். ஆனா இந்த பணம் எந்த அளவுக்கு போயிருக்கு, இன்னைக்கு நான் வந்து அந்த உச்ச நீதிமன்ற உத்தரவை நான் ஸ்டடி பண்ணதுல எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஒவ்வொரு நாளும் திகிலூட்டும் காட்சிகள், திகிலூட்டும் செய்திகள் இணையத்துல பரவுது.
புரியுது. ஆ.
அது நிச்சயமாக டிஎம்கேக்கு வந்து எலெக்ஷன் இயர் இது. நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன்னா கூட ஒரு பதினோரு மாசம் தான் இருக்கு.
ஆமா.
அப்ப அவங்களுக்கு வந்து பெரிய தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. இந்த செய்திகள் வர வர திமுகவுக்கு இருநூறுக்கு மேல் இருநூத்தி முப்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெஜாரிட்டி கிடைக்குமா, நம்ம ஆட்சி நடக்குமா அப்படின்ற அச்சம் பீதி வந்துருச்சு. இந்த வழக்கை இப்ப வந்து இந்த சோதனையெல்லாம் நடக்கிறது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி வழக்கை உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போனாங்க. உச்ச நீதிமன்றத்துல அது நார்மல் வழக்கா இல்லை, விரைவு வழக்காக வேண்டுகோள் விடுத்தாங்க.
ஓகே. ம்.
அதை உச்ச நீதிமன்றம் ஏற்றது. அப்புறம் வந்து இன்றைக்கு அது விசாரணைக்கும் வந்தது.
ஆமா.
விசாரணையின் போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசின் சார்பாக மிக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், அவங்கெல்லாம் வந்து ஒரு சிட்டிங்க்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வாங்குற வக்கீலுங்க.
ம்.
இதெல்லாம் அரசாங்க பணம்னா மக்கள் வரி பணம் தான் இதெல்லாம், புரியுதுங்களா?
புரியுது.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஒரு ஓரமா. இதெல்லாம் வந்து மக்கள் வரி பணம் எந்த அளவுக்கு வீணாகுதுன்ட்டு.
மக்கள் வரி பணம்.
இப்ப கபில் சிபல் வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாகவும், ஏன்னா தமிழ்நாடு அரசும் அந்த பெட்டிஷன்ல இருக்கு, TASMAC நிறுவனத்தின் சார்பாக அவர் ஒரு மிகப்பெரிய மூத்த வழக்கறிஞர் முகில் ரஸ்தோகின்னு.
ஆமா.
இப்ப அவரும் ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய், அப்ப ஒரு கோடி ரூபாய் இன்னைக்கு வக்கீலுக்கு செலவு பண்ணியிருப்பாங்க.
ஆ.
இந்த வழக்குல எதிர்மனுதாரரான நம்ம இடி கிட்ட இன்னும் கருத்தே கேட்கல.
ம்.
அரசாங்கம் ரெண்டு பேர் இதுல மனு மனுதாரர் யாருன்னா தமிழ்நாடு அரசு, என் இது நம்ம TASMAC நிறுவனம். இந்த ரெண்டு பேர் வக்கீலும் பிரபல வக்கீல், அவங்க ரெண்டு பேர் வாதத்தையும் கேட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அவங்க தானே பெட்டிஷன் போட்டிருக்காங்க, முதல்ல அவங்க வாதத்தை கேட்பாங்க.
ஓகே. ஆமா, ஆமா.
ஆனால் இந்த எதிர்த்தரப்பு இருக்கு இல்லையா, நம்ம என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதனுடைய வாதத்தை இன்னும் கேட்கவே இல்லை நீதிபதிகள்.
ஆமா. ஓகே.
அதை கேட்காமலே இதை கேட்ட உடனே ஒரு இன்ட்ரீம் ஸ்டாப் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்ப சில கருத்துக்கள், ஒப்பீனியன் சொல்லுவாங்க. Opinion is not part of the judgment.
புரியுது சார்.
எப்பவுமே ஜட்ஜிகள் வந்து அந்த ஓப்பன் கோர்ட்ல சில ஒப்பீனியன்லாம் சொல்லுவாங்க. இப்ப தமிழ்நாடு அரசை பத்தி கூட நிறைய ஒப்பீனியன்லாம் சொல்லி, ஆனா it will not come under the judgment purview.
Okay.
சட்ட அதாவது நீதி தீர்ப்பு வருது இல்லையா, அதுல இதெல்லாம் வராது.
ஓகே.
டிஸ்கஷன்ல ஏதாவது சொல்லுவாங்க. இப்ப அதையெல்லாம் புடிச்சுக்கிட்டு இன்னைக்கு ஊடகங்கள் இப்படி சொன்னாங்க அப்படி, கேஸுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க என்ன செய்திருக்காங்கன்னா, இந்த மனுதாரர்களுடைய அந்த வாதத்தை கேட்டு சரி இடைக்கால உத்தரவு போடுறேன், கோர்ட்டெல்லாம் விடுமுறை, கோடைக்கால விடுமுறையில இருக்கிறதால அது திரும்பி வந்த உடனே இதை விசாரிப்போம். விசாரிக்கும் போது இந்த அமலாக்கத்துறை தன் விளக்கத்தை சொல்லணும், அதுக்கு சொல்லுவாங்க. இப்ப அதையும் கேட்ட பிறகுதான் இது நிலைக்குமா நிக்குமா இந்த இன்டரிம் ஸ்டே.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால முதல் சோதனை நடந்தப்போ இப்படிதான் ஓடினாங்க தமிழ்நாடு அரசு, பதட்டப்பட்டு போய் மடியில கனம் இல்லைன்னா ஏம்பா இப்படி விழுந்து அடிச்சுட்டு ஓடுறீங்க.
புரியுது.
தமிழ்நாடு அரசோ டெக்னிக்கல் பாயிண்ட்ல போறாங்க, எந்த எஃப்ஐஆர் எப்படி இது வரலாமா, அது அதாவது மாறலா இவங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, ரைட்ஸும் கிடையாது. ஊழல் நடக்கலைன்னு சொல்ல, ஈவன் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் அப்சர்வேஷன்ல கூட என்ன சொல்றாங்கன்னா, we will not entertain, நீங்க போய் மெட்ராஸ் ஹைகோர்ட்லயே பாருங்க.
ஓகே.
நாங்க அவங்க எந்த அளவுக்கு வேண்டுகோள் விடுத்தாங்கன்னா, இதை வேற மாநில கோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னெல்லாம் சொன்னாங்க.
ம்.
அப்போ ஒட்டுமொத்த சென்னை உயர்நீதிமன்றத்து மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி தமிழ்நாடு அரசு சொல்லுச்சு.
ஓகே.
நல்ல வேலையா அதுக்கப்புறம் அவங்களுக்கு யாரோ புத்தி சொன்னாங்க போல இருக்கு, அதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க, வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
ம், ம்.
சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்த அந்த பெடிஷன்லாம் தள்ளுபடி ஆக போகுது அப்படின்றதால வாபஸ் வாங்கிட்டு வந்து திருப்பி ஹைகோர்ட்லயே நின்னாங்க.
ஓகே.
ஹைகோர்ட்ல அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் நீங்க பண்ணதெல்லாம் சரி கிடையாது, நீங்க வந்து எங்களுக்கு தெரிவிக்காம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதே தப்பு, இது இது வந்து சரியில்லைன்ட்டு கடைசியா தீர்ப்பு என்ன கொடுத்தாங்கன்னா, ஏற்கனவே கொடுத்த அந்த இன்ட்ரீம் அந்த ஸ்டேவை ரத்து பண்ணிட்டு, இதுல எந்த முறைகேடு இல்லை, எந்த சட்ட வீர விதிமீறலாம் இல்லை, it is not illegal, E D can undertake its raids and enquiry further இந்த TASMAC ஸ்கேம் சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம்.
அதே நேரத்துல நான் என்ன ஒண்ணு உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புறேன்னா, நம்ம வாசகர்களுக்கு இன்னைக்கு வந்து பாஜக வந்து எப்படி சிபிஐ இடிய மிஸ்யூஸ் பண்றாங்களோ
ஆ. ம்.
அதே மாதிரிதான் இங்க இருக்க டிஎம்கே கவர்மெண்ட்டும் அதன் கையில இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் அதன் கையில இருக்க சிபிசிஐடியும் அதன் கையில இருக்கக்கூடிய டைரக்டரேட் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் டிவிஏசியையும் மிஸ்யூஸ் பண்ணுது.
ம்.
ரெண்டு பேரும் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல.
ஓகே.
ஆனா இவங்களுக்கு வந்தா அது இவங்களுக்கு வந்தா தக்காளி, அடுத்தவனுக்கு வந்தா இதுன்ற மாதிரி திமுகவுக்கு எந்த மாரல் அத்தாரிட்டியும் இல்லைங்க.
ரெண்டு பேருமே அவங்களுக்கு தேவையான மாதிரி மாத்திக்கிறாங்க.
They are also misusing to harass their political rivals. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஓகே, ஓகே.
இப்ப பிஜேபி என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பண்றாங்களோ அதே தான் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுது. அதான் இங்க பண்றாங்க.